ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 24 ஏக்கர், 3 கிணறு, 3 ஃப்ரீ இபி சர்வீஸு, ரோடு பக்கத்துலேயே இருக்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் புஞ்சை நிலம் தான். ஏக்கரின் விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கரின் விலை 25 லட்சம் சொல்லியிருக்காங்க. குறைப்பதற்கு வாய்ப்பும் இருக்குது. சென்ட்டின் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 25,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கு திருப்புலிவனம் கிராமத்தில் மருதம் என்ற வில்லேஜில் இருக்குது. உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் ரோட்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. நீங்கள் சென்னையிலேருந்து உத்திரமேரூர் போகிற ரூட்டில் வந்தீங்கன்னாக்கா மருதம் என்ற வில்லேஜில் ஒரு 24 ஏக்கர் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது. மொத்தம் 3 கிணறு இருக்குது. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் செங்காட்டு மண் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல லேண்டு. விவசாயம் பண்ணணும், இல்லை பண்ணை வீடு அமைக்கணும், கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இது மாதிரி பண்ணை அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு 24 ஏக்கரு ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் வந்திருக்கு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு உங்களுக்கு வந்து தெரியணும்னு நினைக்கிறேன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்க பாருங்க. அதில் நம்பர் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். நேரில் போய் சைட் விசிட்டுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். மேலும் உங்களோட ப்ராப்பர்ட்டி எதனா சேல்ஸ் பண்ணணும், நம்ம யூடியூப் சேனலில் மேலே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோங்க. சேல்ஸுக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். யூடியூப்பில் வீடியோ போடணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, 3 கிணறு, 3 இபி சர்வீஸோடு இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் போயிட்டு சைட்டை விசிட் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு தான் போடுறோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, ஒரு லைக்கு கொடுங்க. எங்களுக்கு ஒரு இது மோட்டிவேட்டாக இருக்கும். லைக் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டேஷனாக இருக்கும். வேறு எதனா வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.